Hello friends, welcome to Maha Tip channel. இன்றைக்கி வந்து கோல்டு ரேட் என்னன்னு பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட் வந்து குறைஞ்சிருக்கு, வெள்ளியும் குறைஞ்சிருக்கு. எவ்வளோ குறைஞ்சிருக்குன்னு நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி கோல்டு ரேட் பார்த்தீங்கன்னா சவரனுக்கு 1320 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. அதுவே கிராமுக்கு வந்து 165 ரூபா வந்து குறைஞ்சிருக்கு. இன்றைக்கி ஒரு கிராம் வந்து 8880 ரூபாய். அதுவே நேற்று வந்து 9045 ரூபாய். இன்றைக்கி வந்து 8 கிராம் வந்து 71,040 ரூபாய். அதுவே நேற்று ஒரு சவரன் வந்து 72,360 ரூபாய். 24 கேரட் கோல்டு ரேட்டு இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து 9688 ரூபாய், 180 ரூபாய் குறைஞ்சிருக்கு. அதுவே வந்து 8 கிராம் வந்து 77,504 ரூபாய். இன்றைக்கி வந்து 1440 ரூபாய் வந்து குறைஞ்சிருக்கு. வெள்ளி விலை பார்க்கலாம். இன்றைக்கி வெள்ளி விலை வந்து ஒரு கிராம் வந்து 109 ரூபாய். அதுவே 1 kg silver வந்து 1,09,000 ரூபாய். கோல்டு ரிலேட்டட் வீடியோலாம் நம்ம சேனலில் வந்துட்டுருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.